நாம வாழ்கிற இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள், ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தாங்க. ஏன்னா தண்ணி அப்படின்ற ஒரு பொருள் இல்லைன்னா இந்த உலகமே இருக்காதுன்னு சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மக்களாகிய நம்ம மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும், ஏங்க மரம் செடி கொடி இது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தான். ஸோ சாப்பாடே இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், ஆனால் தண்ணி இல்லாமல் ஒரு நொடி பொழுது கூட நம்மளால் வாழ முடியாது. அதுவும் இந்த குறிப்பிட்ட வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் நம்ம தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்போம். தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருந்து தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஓகே, நம்ம வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்துடுவோம். நாம் இன்னைக்கு நம்ம பதிவில் எந்த விஷயத்த பார்க்க போகிறோம், நீங்கள் ஸ்கிரிப்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த உலகத்திலேயே குடிக்கக்கூடிய தண்ணி, உலகத்தில் பல்வேறு நாடுகள் இருக்குது. அப்படி பல்வேறு நாடுகள் இருந்தாலும் பல்வேறு நாடுகளில் பல்வேறு ஆறுகள் ஓடுது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அப்படி இருந்தும் உலக சுகாதார மையம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே தண்ணி குடிக்கணும் அப்படின்னு குடிச்சிங்கன்னா இந்த மூணு நாட்டுல இருந்து தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தண்ணி தான், அதாவது அந்த தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்றாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த மூணு நாட்டோட தண்ணி தான் உண்மையாவே தண்ணியா இருக்கு. மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படின்ற ஒரு மேட்டர்ல இருந்து வெளியே வந்து ரொம்ப நாளா ஆயிடுச்சு. எல்லாமே சுகாதாரமின்மை அப்படிதான் சொல்ல வராங்க. அதை குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. இந்த சுவிட்சர்லாந்து நாட்டு தண்ணியை நம்ம அசால்ட்டா குடிக்கலாமா? இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து, இவங்க நாட்டு தண்ணியும் வந்து நம்ம கண்ணை மூடிட்டே குடிக்கலாமா? மூணாவதா பார்த்தீங்கன்னா நார்வே. இந்த நாடும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியால ரொம்ப கஷ்டப்பட்ட நாடா இருந்தாலும் இப்போ அந்த நாட்டோட தண்ணியும் நாம தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவாங்க சொல்லுங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் தூக்கத்தில் எழுப்பி கூட நாம அந்த தண்ணியை கண்ணை மூடிட்டே குடிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தண்ணி நல்ல தண்ணி. சரி, ஓகே, நம்ம வந்து இந்த மூணு நாட்டு தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே குடிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கு. மிச்சம் அதாவது சுகாதாரம் சுகாதாரம் விஷயம் அதில் இருக்கு. அதுக்கு தண்ணியில தேவையான என்னென்ன மூலக்கூறுகள் இருக்கணுமோ அவை அனைத்தும் அதில் இருக்கிற மாதிரி அமைச்சு அதை அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கமே அவங்களுக்கு கொடுக்கின்றது. அதுதான் முக்கியமான விஷயம் அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் எல்லாமே வந்து சிறப்பான ஒரு குடிநீர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நாம இப்போ முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவோம். இப்போ நாம நம்ம வாழ்ற இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஏராளமா இருக்கு. அப்படி ஏராளமா இருந்தாலும் ஏன் அந்த தண்ணியை நாம பயன்படுத்த முடியல, அவங்களாம் எப்படி அதை பயன்படுத்துறாங்க அப்படின்ற முழு தகவலையும் நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற எல்லா தகவலும் அரிய தகவல் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்க அதை பத்தி பயன்பெற முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஏன் அந்த மூணு நாட்டு தண்ணியை உயர்ந்த தண்ணின்னு சொல்றாங்க, சுத்தமான தண்ணின்னு சொல்றாங்க, சுகாதார தண்ணின்னு சொல்றாங்க? மற்ற நாட்டுல ஏன் இந்த தண்ணி இல்லை, ஏன் சுகாதாரமின்மைன்னு டபிள்யூஹெச்ஓவே இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். உலக சுகாதார மையத்தின் தரவுப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு என்னன்னு பாக்குறீங்களா? எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு மக்கள் தொகையில, அதாவது உலக மக்கள் தொகையில சுத்தமான தண்ணியே அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டுங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி நாலு இந்த பர்சன்டேஜ் உள்ள மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரை மட்டுமே நம்பி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆறுகளோ அரசாங்கம் கொடுக்குற தண்ணியோ இது மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி கம்பெனிக்கு அது மாதிரி எந்த விஷயமும் இல்லாமல் ஸோ பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணியை மட்டுமே பயன்படுத்தி பதினாலு புள்ளி நாலு பர்சன்டேஜ் மக்கள் வந்து உலக மக்கள் தொகையில இருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகை வந்து இன்னைக்கு எழுநூறு கோடி எழுநூறு கோடி பேர் இருக்கும், எழுநூறு கோடி பேர் இருக்கும், ஆயிரம் கோடி பேர் இருக்கும், பத்தாயிரம் கோடி பேர் இருக்கும், அது விஷயம் இல்லை. ஆனால் அந்த எழுநூறு கோடி பேர்ல ரெண்டு கோடி பேருங்க, ரெண்டு கோடி பேர் சுத்தமாக அது தண்ணியே இல்லையா. உலக சுகாதார மையம் சொன்ன அறிக்கை இது. அது தண்ணியே இல்லை, அதை பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு தண்ணியை அவங்க ஆகாரமாக குடிக்கிறதுக்காகவோ இல்லை சமைக்கிறதுக்காகவோ மற்ற எல்லா விஷயத்துக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. இது எந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு விபரீதமான விளைவு பார்த்தீங்களா? தண்ணி இல்லாததுனால அவங்க மக்கள் வந்து ரெண்டு கோடி மக்கள் வந்து சராசரியாக உலக அளவில் ரெண்டு கோடி மக்கள் வந்து குடிக்கவே தகுதியற்ற தண்ணியை வந்து அவங்க சமைக்கிறதுக்காகவும் குடிக்கிறதுக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாமே நாம ரொம்ப மன வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த தண்ணி இல்லாமல் எவ்வளோ மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்ற தகவலை தகவலை வந்து அவங்க அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கோடி மக்கள் இது மாதிரி உலக அளவில் வந்து பயன்படுத்தும் போது அதனால என்ன பிரச்சனை ஆகுது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சுகாதாரமின்மையான தண்ணியை நாம பயன்படுத்துகிறோம், நம்ம மக்கள் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் பேருங்க ஒரு வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம், அதாவது ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் வயிற்றுப்போக்கு, காலரா, தண்ணியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுக்கு பயங்கர ஃபீவரு, இது மாதிரி விஷயம் நிறைய வந்து டிசீஸ் வந்து நம்ம தண்ணியால் நம்மளுக்கு ஏற்படும். இது மூலியமாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் வருஷத்துக்கு இறக்குறாங்களாங்க. இது இப்படி ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு கவனிக்கத்தக்க விஷயம். ஏன்னா வந்து நம்ம தண்ணியை வந்து பல்வேறு விதங்களில் வந்து நம்ம வீணடிப்போம். அது மாதிரி இல்லாமல் தண்ணியை வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ற விஷயத்த வந்து இவங்க WHO வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா மனிதர்கள் குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி இந்த குறிப்பிட்ட மூணு நாடுகளில் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மூணு நாடுகள் நம்ம டாப் த்ரீ சொன்னோம் இல்லைங்களா? ஸோ சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து, நார்வே, இந்த மூணு நாடுகளும் அப்படி என்ன சாதனை பண்ணாங்க, ஏன் வந்து அவங்களோட நிலத்தடி நீர் மட்டும் சுத்தமாக இருக்குது, மக்கள் குடிக்கிற அளவுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையான தண்ணி வந்து அவங்க நாட்டில் கிடைக்குது அப்படின்ற காரணத்தை நம்ம விளக்கமாக பார்த்துடலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா குறிப்பாக ரொம்ப தரமான சுத்தமான குடிநீர் கிடைக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு நம்ம எல்லாம் சொல்றோமா சுவிட்சர்லாந்து. இந்த சுவிட்சர்லாந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு WHO அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு இங்க மழை பெய்யுது. ஆனா இந்த நாட்டு அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்ற விஷயம் நம்ம பார்த்துருவோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மழை நீர் வடிகால் வாரியம் அப்படின்ற ஒரு துறையை அமைச்சு ஸோ மழை நீரை சேமி எந்த அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேமிக்கிறாங்க. இதை வீணா கடல்ல கலக்க விடுறதில்லை. எந்த அளவுக்கு அவங்க சேமிச்சு வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டும் அவங்களுக்கு உயருது. நிலத்தடியிலேருந்து கிடைக்கக்கூடிய நல்ல நீரும் அவங்களுக்கு கிடைக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அரசாங்கம் தங்களுடைய மக்களுக்கு ஒரு சுத்தமான நீரை நாம கொடுக்கணும் அப்படின்றதுல வைராகமா இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம நல்ல தண்ணீரை நம்ம மக்களுக்கு கொடுக்கணும்னா நல்ல தண்ணீர் கிடைக்கக்கூடிய முக்கியமான இடம் ஆகாயம்தான். ஸோ வானத்திலேருந்து வரக்கூடிய இந்த மழை நீர் சுத்தமான நீர், அந்த நீரை நாம சேகரித்து அதை பியூரிஃபை பண்ணி அவங்களுக்கு அதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களோடவே கொடுக்கணும். அதாவது இயற்கையான தண்ணி என்ன சத்துக்கள்லாம் இருக்கோ அந்த சத்துக்களை குறையாம கொடுக்கணும்னு சொல்லிட்டு நைன்டி பர்சன்டேஜ், அதாவது நைன்டி பர்சன்ட் தண்ணியில் என்னெல்லாம் இருக்கணுமோ அந்த சத்துக்களோட அந்த நாட்டு மக்களுக்கு அவங்க கொடுக்குறாங்க. இதனாலதான் சுவிட்சர்லாந்து நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க. உலகத்திலேயே சுற்றுலா செல்லக்கூடிய மிகவும் சிறப்பான அம்சங்களை கொண்ட ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது நியூசிலாந்து. ஸோ இந்த நியூசிலாந்து தான் குடிநீர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்தை பிடிக்குது. சுத்தமான குடிநீர் கிடைக்கிறதுல ரெண்டாவது நாடாக நியூசிலாந்து இருக்கு. ஸோ இந்த நியூசிலாந்து நாட்டில் அவங்க இந்த சுத்தமான குடிநீர் கிடைக்க அந்த நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்த்துருவோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நாட்டு மக்களுக்கு, அதாவது அந்த அரசாங்கம் நம்ம நாட்டு மக்களுக்கு நாம தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு சுத்தமான ஒரு குடிநீரை கொடுக்கணும் அப்படின்றத மட்டுமே குறிக்கோளாக வச்சு அவங்க நிறைய வந்து நீர் மேலாண்மை திட்டங்களை வந்து அமைச்சு அது மூலியமா மக்களுக்கு வந்து சுத்தமான குடிநீரை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வைராகத்தோட அந்த அரசாங்கம் செயல்பட்டுச்சு. இதன் விளைவா என்ன நடந்துச்சு அங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வந்து மக்களுக்கு சுத்தமான குடிநீரை கொடுத்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சதை விட வேதியியல் தன்மை, அதாவது குடிநீர்ல இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நிறைஞ்சி அதில் அவங்க கொடுக்கக்கூடிய வேதியியலோட அளவு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் தண்ணி வந்து வேதியியல் தன்மையோட அவங்களுக்கு சுத்தமாக அமைஞ்சுது. அதுதான் வந்து ஒரு சிறப்பான அம்சம். ஸோ ஒரு சுத்தமான தண்ணி, நம்ம இந்த டாபிக்குள்ள நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு சுத்தமான தண்ணியை வந்து இந்த டாப் ரெண்டு நாடுகளும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு அவங்க மக்களுக்கு சுத்தமான தண்ணியை கொடுக்குறதே அவங்க மக்களுடைய நோக்கமாக வந்து அவங்க செயல்பட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் சுத்தமான தண்ணியை குடிக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காகவே இந்த ரெண்டு நாடுகளும் செயல்படுது. ஸோ அடுத்த நாடு மூணாவது இடத்துல கூடிய அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன நாடு நார்வே. இந்த நார்வே நாடு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை போலவே, அமெரிக்காவில் வந்து குடிநீர் பஞ்சம் ரொம்ப பிரச்சனை ஆச்சு. அதே போல இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர்ல பிரச்சனை ஏற்பட்டுச்சு. உடனே அந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா டோட்டலா அந்த நாட்டில் இருக்கிற குடிநீர் பிரச்சனையை அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ஸோ தண்ணி சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் அரசாங்கமே இறங்கி தலையிட்டு பண்ணாங்க. அதில் குறிப்பாக அவங்க பண்ண விஷயம் என்ன ஒரு சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மழை நீரை சேகரிக்கிறது, ஸோ அதை பதப்படுத்துறது, அதுலேருந்து குடிநீரை சேகரிக்கிறது, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து அரசாங்கமே பண்ணாங்க. இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து இருபது முப்பது வருஷத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஜேர்னில அவங்க சுத்தமான தண்ணியை அவங்க நாட்டு மக்களுக்கு தொண்ணூத்தி ஆறு பர்சன்ட் அளவுக்கு சுகாதாரமான தண்ணியை வந்து கொடுக்குற அளவுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. ஸோ தண்ணி இல்லாம பிரச்சனையான ஒரு நாடு இந்த நாடு. தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, கஷ்டப்படுறாங்க மக்கள். அப்படி போன ஸ்டேஜ்ல இருந்து மீண்டு எழுந்து அமெரிக்கா போல வல்லரசு நாடுகளே பிரச்சனை சந்திக்குதுன்னா, ஆனா இந்த நார்வே அப்படின்னு ஒரு சின்ன நாடு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து மீண்டு எழுந்து வந்து அவங்க நாட்டு மக்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்துல ஒன்பது பேர் வந்து அங்க அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சுத்தமான குடிநீர் கிடைக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். பத்துல ஒன்பது பேர் கிடைக்குது. பாருங்க, ஒரு ஒரு பர்சன்ட் தான் அவங்ககிட்ட மிஸ், மிச்சம் நைன் பர்சன்ட் வந்து அவங்க அவங்களுடைய அரசாங்கம் கூடிய சுத்தமான குடிநீரை தான் இப்போ அவங்க வந்து அருந்துறாங்க. அவங்க அரசாங்கம் அவங்களுக்கு அந்த சலுகை கொடுக்குது. ஸோ தண்ணி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்களா? இவ்வளோ நாடுகள் இருந்தும் இந்த டாப் த்ரீல எவ்வளோ வல்லரசு நாடுகள் இருக்கு. ஆனா ஒரு சின்ன சின்ன நாடுகள் வந்து இந்த சுத்தமான தண்ணி கொடுக்குற இடத்துல இருக்கு. அதை யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். நாமளும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டிலும் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பல்வேறு நம்மளுக்கு பருவநிலை காலங்களில் தான் நம்மளுக்கு மழை கிடைக்குது. அப்படி வரக்கூடிய அந்த மழைகளை பார்த்தீங்கன்னா நீங்களே நிறைய நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய மொபைல்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. ஸோ தண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கோம், அடிச்சுட்டு தப தப தபன்னு ஆற்றுல போவோம். நெக்ஸ்ட் அது எங்கே போய் சேரணும் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ கடலில் போய் கலந்துருது. ஆனால் இந்த நாடுகள்லாம் WHO, இதில் முக்கியமாக WHO என்ன சொல்ற, உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எல்லா நாட்டிலையும் கிடைக்கக்கூடிய மழையின் அளவுகளை அந்த மழை நீரை நாம தடுப்பணை மாதிரி அமைச்சு சேமிச்சு நாம நிலத்துக்குள்ள இறக்குனா நமக்கு நிலத்தடி நீர் நல்லபடியா இருக்கும். ஸோ நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீரோட தன்மையும் இந்த டாப் த்ரீ லெவலுக்கு போற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தண்ணி வீணடிக்காம நாம நம்மளுடைய அரசாங்கமும் எந்த அளவுக்கு சேமிக்க முடியும் நம்ம சேமிச்சாதான் நாளைய ஜென்ரேஷன், அதாவது அடுத்த சமுதாயம் வந்து ஒரு நல்ல தண்ணியை குடிக்க முடியும். ஏன்னா ஒரு நல்ல தண்ணி நம்ம நாட்டிலேயே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது வந்து சிரிக்கிறதா இல்லை அழுகுறதான்னு தெரியல எனக்கு. ஏன்னா அந்த டாப் டென் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட நம்ம நாடு இல்லை. ஸோ நம்ம நாடு சொல்றது நம்ம இந்திய நாடு இல்லை அப்படி நம்ம நம்ம இடத்துல வந்து எல்லா லிஸ்ட்லையும் நம்ம இந்திய நாடு தான் நமக்கு ஒரு பெருமை இல்லை. ஆனால் ஒரு சுகாதாரமான தண்ணி வந்து நம்ம நாட்டில் இல்லைன்றது இது எந்த அளவுக்கு வந்து பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த பிரச்சனை நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோமா நமக்கு கடைசியில் நம்ம வந்து அந்த கடைசியாக ஒரு பன்னெண்டு கோடி மக்கள் வந்து குடிக்கிறாங்க பாரு, அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். ஸோ இதனால என்ன சொல்ல வராங்க, முக்கியமான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம அரசாங்கம் மட்டும் இதை நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. நம்ம தனிநபர் நம்மளுடைய ஒவ்வொரு வீட்டிலும் நம்மளுக்கு பெய்கிற மழை தண்ணியை நாம ஒரு மழை நீர் குடிநீர் தொட்டி அது மாதிரி அமைச்சிருப்பாங்க வீட்டில், மழை நீரை சேகரிக்கும் தொட்டி. அந்த தண்ணி வந்து பூமிக்குள்ளே இறங்கி ஸோ சுற்றி போகிற மாதிரி இருக்கும். எல்லாமே காங்கிரீட் போட்டு தண்ணி எடுத்து போய் காவால் விட்டு அந்த காவா ஸ்ட்ரெயிட்டாக எங்கேயோ ஒரு இடத்துக்கு தண்ணியை அடிச்சுட்டு போயிட்டு அது ஒரு ரிவரில் கலந்து அந்த ரிவர் கடலுக்கு போயிடுது. ஸோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலங்கள் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அந்த நிலத்துல தண்ணி போகிற மாதிரி கொஞ்சம் ஹோல்ஸ் அமைங்க. கார்டன் வச்சீங்கன்னா கூட கார்டனில் தண்ணி போகிற மாதிரி ட்ராவல் பண்ணுங்க. ஸோ சுற்றி சிமெண்ட் தரையை போட்டு பூசாமல் அந்த ஃபேவர் பிளாக் அது மாதிரி கலர் தண்ணி போகிற மாதிரி கற்கள் நிறைய கற்கள் வந்துருக்கு. ஸோ இந்த கற்கள்லாம் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இது மாதிரிலாம் பயன்படுத்தலாம். நாமளும் சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி நாம ஒவ்வொருவரும் நம்ம இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் ஒரு அவேர்னஸோட நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய நாட்டையும் வந்து இந்த டாப் த்ரீல நம்ம கொண்டு வர முடியும். நம்மளுடைய நாட்டுடைய தண்ணியும் வந்து உலக அளவில் பேசும் பொருளாக நம்ம மாற்ற முடியும். ஸோ நிறைய ப கழிவு பட்டறைகள், கம்பெனி, ஃபேக்ட்ரி இது மாதிரி விஷயம் வந்து தான் வந்து கெடுக்குது. நிலத்தடி நீர் வந்து கெட்டு போகுது. இது மாதிரி விஷயங்களை வந்து நாமளும் ஒரு சோசியல் அவேர்னஸோட மக்களுக்கு தெரிய வைக்கணும். ஸோ அரசாங்கத்துக்கும் தெரிய வைக்கணும். உங்களுக்கு தெரியாமல் நிறைய கெமிக்கல்ஸ் கம்பெனி வந்து பூமியில வந்து தண்ணி வந்து மாசுபடுத்தலாம். இது மாதிரி விஷயம் உங்களுக்கு தெரியுதுன்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் தகவல் யாருக்கு தகவல் சொன்னா அவங்க சொன்னீங்கன்னா கூட அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே இந்த பதிவை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக மழை நீரை எந்த அளவுக்கு பூமிக்குள்ள நம்ம பூமிக்குள்ள நாம் அனுப்புகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடிக்கிற தண்ணி நமக்கு கிடைக்கும். நாம அந்த மழை தண்ணி எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த குடிநீர் தண்ணியும் நம்மளை அவாய்ட் பண்ணிடும். ஸோ நமக்கு குடிக்க தண்ணி இல்லாமல் போயிடும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ WHO அப்புறம் வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய செவன்ட்டி பர்சன்ட் மழை நீரை வந்து சேமித்து வச்சாலே இந்தியாவில் இருக்கிற குடிநீர் பிரச்சனை தீர்ந்துரும்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் இந்த பதிவில் வந்து என்ன சொல்லியிருக்கோம், டாப் த்ரீ சொல்லிட்டோம். ஸோ டாப் த்ரீக்குள்ளே இந்தியா இல்லை. ஸோ இந்தியாவில் நல்ல தண்ணி இல்லையா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்கலாம். இந்த பதிவே வந்து ஒரு தவறான பதிவு அப்படின்னு கூட சில பேர் கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு நம்ம நாட்டு வருமானமே அடைஞ்சிக்கிட்டு நம்ம நாட்டிலே நம்ம பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு ஆனால் நம்ம நாட்டு தண்ணியை பயன்படுத்தாத எத்தனையோ இந்தியர்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி நம்ம வந்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சில டாப் லெவலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம நாட்டு தண்ணியே குடிக்கிறது இல்லைங்க. அப்போது நம்ம நாட்டில் சுத்தமான தண்ணியில தான் அவங்க குடிக்கிறாங்கன்றது மேட்டர் இல்லை. அவங்க வேற நாட்டு தண்ணி குடிக்கிறாங்கன்றது நம்மளோட மேட்டர் இல்லை. நம்ம நாட்டு தண்ணி ஏன் அவங்க குடிக்கல அதுதான் மேட்ரு. ஸோ சுத்தமான தண்ணி நம்ம நாட்டிலே கிடைக்கும்னா கண்டிப்பாக அவங்க குடிக்க தான் போகிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருந்தா தெரிஞ்சிருந்தா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க, இந்த இவர் வந்து நம்ம நாட்டு தண்ணியை குடிக்கிறது இல்லை அப்படின்னு சில பேருக்கு உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்படி தெரியும்னா நீங்கள் சொல்லுங்க, தெரியலனாலும் கேளுங்க. நாங்கள் கண்டிப்பாக பர்சனலாகவே உங்களுக்கு அதுக்காக ஒரு வீடியோ போடுறோம். யாரெல்லாம் வந்து நம்ம இந்திய நாட்டு தண்ணியே குடிக்கிறது இல்லை, ஆனால் இந்தியாவில் தான் இருப்பாங்க, இந்திய பிரஜை தான் அவங்க, ஆனால் நம்ம நாட்டு தண்ணியை அவங்க குடிக்கிறது இல்லை. ஏன்னா தண்ணி சுகாதாரம் இன்மை காரணமாக தான். இதுதான் மேட்ரு. சுகாதாரம் இல்லை, சுகாதார மையமே சொல்லிச்சு இந்த மூணு நாட்டு தண்ணி தான் சூப்பர் தண்ணி. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு நல்ல தகவலை கிடைச்சிருக்கும். நாம இந்த தகவலில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா முக்கியமான பாயிண்ட் நீங்கள் அதை நோட் பண்ணணும்.
தயவு செஞ்சு உங்கள் வீட்டு மாடியிலேருந்து வர தண்ணியை கூட எவ்வளோ முடியுமோ நிலத்துக்கடியில் அனுப்ப பாருங்க. அவ்வளோதான் மேட்ரு, வேற ஒன்றுமே இல்லை. அந்த சின்ன ஒரு அமைப்பு மாதிரி அமைச்சு தண்ணி அமைச்சாலும் ஓகே, இல்லை சாதாரண தண்ணி பூமி நிலத்துல ஊறுற மாதிரி பண்ணாலும் ஓகே. ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் வருது. அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தனியாக அந்த பள்ளங்களை அமைச்சு அது மூலியமா கல்லுகள்லாம் கொட்டி அது விஷயமா தண்ணி போகணும் அப்படின்னு அரசாங்கம் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறதால அவங்க இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை சேமிக்க முடியுமோ சேமிச்சோமோ நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் ஒரு ஸ்மூத்தாக ஒரு சூப்பர் பீஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப் வந்து வாழ முடியும். நாமளும் வந்து ஒரு சுகாதாரமான தண்ணியை குடிக்க முடியும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த உலகத்திலேயே குடிக்கக்கூடிய தண்ணி எந்த நாட்டில் கிடைக்குதுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு நல்ல பொது அறிவை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறேங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பயனும் அடையலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை நாளை இரவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.